ஏன் என் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நீ எவ்வளவு வைப்ப?
கண்டிப்பா.
ஓ, நீ அப்படி வரியா?
வந்து ஒரு பிளைட்டு இல்லைன்னா ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி வைக்கலான்னு இருக்கேன். அவன் ஓட்டிட்டு போறதுக்கு, சாரி அவன் ஓட்டிட்டு போறதுக்கு இல்ல, அவன் குழந்தை ஓட்டிட்டு போறதுக்கு.
இது பொம்மை இல்லையா? பொம்மை ஹெலிகாப்டரா?
ஆமா, அது ஹெலிகாப்டர் தானே தம்பி. அதுக்கு பேர் என்ன சொல்ற தம்பி? அதுவும் காசுலன்னு உன் பையனுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இருந்து ஃபியூச்சரை ஊட்டுறேன். எப்படின்னா ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்து நீ ஒரு பைலட்டா மாறு கண்ணு அப்படி சொல்லி.
இதெல்லாம் எப்படிண்ணே?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நீ ஒன்னால முடியுமா?
என்னால முடியாது.
ஆஹ்
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, நேர்மை, எருமை, பருமை.
நேர்மை, பருமையா?
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
என்னது எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, பெருமை, கருமை தானே சொல்லுவாரு.
எருமை,
நேர்மை, கருமை, எருமை.
என்ன பருமைன்ற?
ஓ, கருமையா?
ஆமா, அவரு நேரம் டைலாக் கேட்டதால டென்ஷன் ஏற்படுத்திருச்சுங்க.
சாரி, பருமைன்னு சொல்லிட்டேன். சிந்தாமணியை பார்த்துட்டு போறோம். போகும்போது பார்த்துட்டு போறோம்.
சிந்தாமணியா? சிந்தாமணின்றது பொண்ணு இல்லடா, ஊரு பேரு.
ஊர் பேர் தான், அதான் பார்த்துட்டு போகணும்.
அதை பாத்துட்டு போறோம் இல்லையா? அதான் பாத்துட்டு அவ்வளவுதான், சுத்தி சுத்தி பாக்குறேன் அவ்வளவுதான்.
இப்படி திரும்ப இதான் மேக்க, அப்படி திரும்ப அதான் தெக்க, அப்படி திரும்ப அதான் கிழக்கு, அப்படி.
சிந்தாமணி பஸ் ஸ்டாப் வேணா போர்டை கட்டி எடுத்து வா,
நம்ம ஊர்ல வச்சுக்கலாம்.
நம்ம ஊர்ல வச்சுக்கலாம். நீ வந்து நீ போ
எதை போட தானே?
நீ வந்து தப்பா நினைக்கக்கூடாது. அப்புறம் வந்து உனக்கு பின்விளைவுகள் பயங்கரமா இருக்கும் பாத்துக்க. அதுக்கான ஃபுல் பிரச்சனைகளும் இருக்கும் அப்படின்றத நீ ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா,
நம்மள பாக்குறவங்க எல்லாமே குறுகுறுன்னு பாக்குறாங்க, இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு போறான்னு. அதாவது அட்ராக்ஷன் ஹை பீக்ல இருக்கப்ப எல்லாருமே பாப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆனா ஏன்
அந்த ஏரியால நம்ம ரொம்ப அழகா தெரிகிறோம்.
இந்த ஏரியாவில?
ஆமா, அதனாலதான் நம்மள எல்லாரும் பாக்குறாங்க.
அதனாலதான் உன்னை பொண்ணுங்கெல்லாம் பாக்குறாங்களோ.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவங்க நினைச்சிருப்பாங்க இவனை உன்னை விஐபி ஒரு ஹீரோ ரேஞ்சில் இருக்கான் பாரு, பின்னாடி இருக்கிற கேமராமேன்.
நான் நான் பதிமூணு படம் நடிச்சுன்னு சொன்ன தெரியுமா?
ஆமா,
அதுல என்ன பாத்துருப்பாங்க எல்லாம்.
ஓ அது எதுல இவன இருக்கு?
ஆனா நான் நான் நடிச்ச படம்லாம் தியேட்டர்லயே வரல.
யூடியூப்ல இருக்கா?
அது எனக்கு என்னன்னு புரியல, தியேட்டருக்கே வரல. அது என் மிஸ்டேக்கா இல்ல டைரக்டர் மிஸ்டேக்கான்னு தெரியல.
அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டேரக்டர் மிஸ்டேக்கா இருக்காது, ஓ மிஸ்டேக்கா தான் இருக்கும்.
சொல்லக்கூடாது.
எதனாலன்னா படம் நடிச்சு
நீ நடிப்பு வந்து நடிப்பு நாயகனா உருக்கி அப்படியே உருக்கி நடிச்சிருப்ப, அதனாலதான் உன்னை.
ஆமா, அதனால இல்ல, படம் முடிச்சு வெளியே வரும்போது டேரக்டர் டிவி எங்களுக்கு என்ன சொன்னாரு, நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ஓகே,
அதனால எது போடலன்னு நினைக்கிறேன்.
டேரக்டர் வந்து பதிமூணு படத்தையும் வந்து பிளாக் பண்ணிட்டாரு.
ஆமா, பண்ணிட்டாரு, பிளாக் பண்ணிட்டாரு.
சாரி பன்னெண்டு படத்தையும் பிளாக் பண்ணிட்டாருன்னா பெரிய விஷயம் தான்.
ஆமா,
சத்தியமா இதெல்லாம் தட்டி கேட்டே ஆகணும்.
கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
நான் அவனை போலீஸ் இருக்கும்போது என்ன பண்ண பைக் விட்டு போகும்போது இவன் லாரி போயிட்டுன்னு வச்சுக்க, அவன் சைட்லயே தான் போவான்.
ஆ ஆ
அந்த சைடு கேப்லயே தான் போவான். இந்த முக்குலயே தான் நீ போவான். இதே மாதிரி தான் போவான் போலீஸ் இருந்தானா.
போலீஸ் இருந்தாங்கண்ணாவா?
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ஸோ கைஸ், இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு நம்ம ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் போயிடுவோம். இன்னும் நவீன் வந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துருக்கான். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்றுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம போவோம். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம மிஸ்டர் இம்ப்ரெஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாங்க போகலாம். தண்ணி போகுது என்ன அம்மா, இது என்ன ஆறுனே தெரியலடா.
நல்லா இருக்கு பாக்க.
ஆ பயங்கரமா
ஆனா இதுல தண்ணி ஒரு கல்லாம் வந்துன்னு வச்சுக்க, பயமா இருக்கும். இந்த தண்ணி பார்த்தாரு
அங்க பாரு, யாரும் ஓடுறாங்கடா, ரெண்டு பசங்க ஓடி போயிட்டு
விளையாடுறானு.
அவங்களோட காலை கடனை முடிக்கிறாங்க, காலை வேலைகளை முடிக்கிறாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து வாய்க்கா வெட்டி அந்த கெனால் மாதிரி சொல்லுவாங்க, அதை வந்து வடிகாலா வடிகால் மாதிரி வெட்டி ஃபுல்லா எடுத்து வச்சிருக்காங்க.
ஆஹ்
ஏய் பயங்கரமா இருக்கு. தம்பியை பார்த்து எம்மன் நம்ம வீட்டுக்கே வர்றாரு.
எங்க வேணா வரட்டும்.
பயங்கரமா இருக்கும், டர்ரா இருக்கும். வண்டி வந்தாவே பயமா, எமன் எதுக்கால வர மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஓட்டமும் சும்மா சாதாரண ஆளா இருக்க மாட்டாங்க, விரட்டிட்டு தான் வருவாங்க. அங்க நேம் போர்டு பாத்தியா? பரட்டை, புரட்டையா பரட்டையான்னு
பரட்டை பரட்டை.
ஊர் பேரே பரட்டை.
இதுல படமே வந்துருக்குது, தனுஷ் படம்.
ஆஹ் இந்த ஊருக்கு எதுக்காக பரட்டைன்னு வச்சாங்க சொல்லு பார்க்கலாம்.
பரட்டை பரட்டை இருக்கிற இங்க பரட்டை நிறைய இருக்கும்.
எது பரட்டையா?
ஆமா, பரட்டைனா நம்ம அதை சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆஹ் அப்படி ஒண்ணு இருக்கா?
ஆஹ் இருக்கு, செடி செடி பேர் இருக்கும், அது நல்லது உடம்புக்கு.
ஆஹ் அது பெரண்டடா, பைத்தியக்காரா.
பிரண்டையா?
பெரண்டை வேற பரட்டை வேறடா.
சரி, ரைட், ஓகே.
நீ வர சரி, இவன் புதுசா ஏதோ சொல்ல போறா, நாடு எடுத்துட்டு நான் பரட்டைன்னா நான் என்ன?
ஓ, அது பேரு இந்த பக்கம் பிரண்டைன்னு வச்சிருக்காங்களா?
அடே எல்லா ஊர்லயுமே பெரண்டை தானே அது பேரு, பரட்டை இல்லடா. பிரண்டை, பிரண்டை, பரட்டை,
பிரண்டை இல்ல வேணா, பரட்டைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
பிரண்டை. ஆஹ் அது கூட. ஆனா அது வேற ஏதோ பேர் வருமா, இது வருமா, இல்ல வேற ஏதாவது சொல்ற மாதிரி இருக்கு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ரோட்டு கல்ல நின்னு இந்த அப்ப ப ரொம்ப பழசா இருக்கும், அப்பையில இருந்தே டீ நல்லா போடுறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி கடையில டீ குடிக்கிறதும் போண்டா சாப்பிடுறது சமோசா சாப்பிடுறதும் செம்ம ஃபீல், அடிச்சுக்க முடியாது. ஊர்ல இல்ல வந்து நீங்க சிட்டில இருந்தாலும் ஒரு கடையில மட்டும் பயங்கரமா டீ போடுவாங்க, அங்க மட்டும் க்ரௌடு பிச்சுக்கும்.
ரெண்டு டீயா? ஐயோ, திடீர்னு இவ்வளவு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கலையே.
அந்த மாதிரிலாம் வந்து டீ கடையில நீங்க டீ சாப்பிடலாம். உண்மையான டீ அங்கதான் போடுவாங்க. ஆக்சுவலா பாய்லர்ல டிகாஷன் தனியா கொதிக்கும், பாலை தனியா கொதிக்க வச்சு அளவான பால் எடுத்து டிகாஷன் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஈவனா ஊத்தி அப்படி செய்யதான் ஆக்சுவலாக டீ. அதுதான் உண்மையான டீ. அப்பதான் அதோட டேஸ்டே வந்து பயங்கரமா இருக்கும். இப்போ ரீசெண்டாக குடிச்ச ஒரு கடையில கூட பாத்திரத்தை ஃபுல்லா பாலே டீ தூளை போட்டு கொதிக்க வச்சிடுறாங்க. கொதிக்க வச்சு அது ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கொதிக்குது தாராளமா. அதுக்கப்புறம் மொண்டு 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 ஆத்தி கொடுக்குறாங்க. அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் டீயே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
டேய், ஒரு சுடுதண்ணி போடுறான்.
ஏன் டீ குடிக்க கூடாதாக்கும்?
அதை தாண்டா அப்படி சொல்றேன், காலையில பொய்யா சொல்ல சொல்றேன், போடு.
ஆனா வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க போற இடங்கள்லாம் வந்து எங்க பாய்லர் இருக்கு, எங்க டிகாஷன் தனியா போட்டு பாலை தனியா காய வச்சு கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படியே போற போக்குல ஒரு டீ அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. ஆனா என்னோட ப்ரிஃபரன்ஸ் என்ன, ஒரு பக்காவான டீனா டிகாஷன் தனியா காய வைக்கணும், பாலை தனியா காய வச்சு ரெண்டுத்தையும் கலந்து டீ குடிக்கும் போது பாருங்க அப்படி இருக்கும். இன்னும் டூ கிலோமீட்டர் தான் சுவாமிமலை போறதுக்கு. ஸோ நம்ம அங்கே ரீச் ஆயிட்டு என்ன பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மேரேஜ் தான். ஸோ இது கோயில் பிரசாதம். ஸோ நவீன் வந்து ஆல்ரெடி வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் ஃபுல்லாகவே. ஃபைனலாக வந்து முருகனை பார்த்துட்டு அவரோட ஆசீர்வாதம்லாம் வாங்கியாச்சு. நவீன்லாம் ஃபுல்லாக வந்து முருகன் பற்றி உருகிட்டு அப்படியே உள்ளெல்லாம் நிறைய காமெடி நினச்சி அதை நான் போகிறப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து காஃபி குடிக்க போகிறோம். ப்ளஸ் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம். சரிங்களா? வாங்க காஃபி குடிக்க போகலாம். காஃபிக்கு இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபைவ் மினிட்ஸ் காஃபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ காஃபி வரும் குடிச்சிட்டு அப்புறம் வந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல.
ஆக்சுவலாக காஃபி ஆற்றுறதுல மூணு ரூல் இருக்குது. மொதல் ஒரு ரூல், காஃபியை மூணு டைமுக்கு மேலே ஆற்றக்கூடாது. ஒன்று
ஏற்கனவே
போய் வாங்க ஓடு. உனக்காடா தெரியாது, நீ எல்லாத்தையும் ஊரையே வித்துருவடா. உனக்கு பொம்மை வாங்க தெரியாதுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா?
அவருக்கு இந்த நேரத்தில் மேலே அவர் பறந்து குதிக்கிறது தான் அவனுக்கு தெரியும்.
குதிக்கிறதெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லைடா. இந்த கிளுகிழுப்பு மாதிரி ஏதாவது வாங்குவோமா?
அது அதெல்லாம் இருக்குது இந்த குளிக்கிறது வேணாம்,
எல்லாத்தையும் இருக்கு எல்லாத்தையும் இருக்குன்னா அப்புறம் என்ன இங்கே பொம்மை வாங்குவாங்க? எல்லாம் அழுத்துற மாதிரி இந்த இந்த மாதிரி
இது மாதிரி வாங்கலாம். இதெல்லாம் பார்ப்பாங்க. எவ்வளோ வருது? ஏன் யாருமே காணோம்.
அப்புறம் கடையில் ஆளை காணோம். எல்லாம் ஃப்ரீயாக எடுத்துக்க சொல்லிட்டாங்களா? என்னங்கண்ணா யாருமே இல்லை. சரி நம்மளே ஒன்று எடுத்து போட்டு.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சாமி பிரசாதம் வாங்கிக்கலாம்.
என்னது
இது வந்து என் பையனுக்கு வாங்கியிருக்கு. இதுதான் நான் மணி அடித்தா திரும்பி பார்ப்பார். வாங்கிட்டு போகலாம், அவன் என்ன அடிப்பான். அதுதான் அதுக்காக நான் வாங்கியிருக்கேன்.
அந்த அடிப்பேன் வீட்டில் இருக்கலாம் தூக்கி போட்டு சாத்த வேண்டியதான். ஃபைனலாக காஃபி அண்ட் பிரசாதம்லாம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வாங்க வீட்டுக்கு போகலாம். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து சுவாமி மலையை விசிட் பண்ணியாச்சு. முருகனோட அருள் அமோகமாக கிடைச்சிது. நாங்கள் ஆக்சுவலாக சொல்லணும்னா நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணாமல் போனப்ப ரொம்ப நேரம் நின்றுட்டு சாமியை பார்த்தோம். டக்குன்னு நாங்கள் சாமி கும்பிட போகும்போது பூசாரி வந்து உள்ளே போயிட்டாரு. அதனால ரொம்ப நேரம் முருகனை பார்த்துட்டு நாங்கள் வந்து நல்லா மனசார ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு ஒரு விதமான ஹாப்பி பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டோட வெளியே வந்த மாதிரி இருக்கு. இந்த வீடியோல முடிஞ்ச வரைக்குமே நான் வந்து கோயிலோட பிளேசஸ் வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். சில இடங்கள் சில மேல வந்து சாமியை காமிக்க முடியல. ஏன்னா காரணம் என்னன்னா செல்ல எல்லாமே நம்ம அடிவாரத்துல வச்சுட்டு தான் கீழே வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகணும். நீங்க செல்லை கொடுத்துட்டு பேக் வச்சிருந்தீங்கன்னா வெளியே, அதாவது மெயின் என்ட்ரன்ஸ்ல சைட்லயே இருக்கும். நான் அது வீடியோலயும் காட்டுறேன், நீங்க பாருங்க. மேல வந்து நம்ம சாமி கும்பிட போனோம். ஆனா இன்னொரு காமெடி கேட்டீங்கன்னா செல்லு எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்க ரெண்டு லேடிஸ் முன்னாடி உட்கார்ந்து சொல்றாங்க. ஆனா செக் பண்ணல, அந்த அளவுக்கு செக் பண்ணல. பட் அவங்க சொல்றாங்க. சில பேர் என்ன பண்றாங்க, வாண்டடாவே எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா என்ன கேட்டா நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும், அந்த பிளாக்ல மென்ஷன் சாமியை காமிக்கலாம்னு கூட எனக்கு தாட் இருந்துச்சு. ஆனா அவங்க சொல்லி ஒரு கோயில் மேனேஜ்மெண்ட் சொல்லியுமே நம்ம அதை எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ஒரு ரொம்ப அஃபென்சிவா இருக்கும். அண்ட் வந்து நெக்ஸ்ட் நம்ம ஆடியன்ஸ் நீங்க யாராச்சும் சுவாமி மலைக்கு போனீங்க அப்படின்னா அதே மிஸ்டேக்ஸை நீங்க பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் உண்மையாலுமே வந்து அதே சேம் மெத்தட்ல நான் பண்ணல.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
என் கூட இப்ப முருகன் வந்துட்டு இருக்காரு.
எப்படி
என் கூட முருகன் வந்துட்டு இருக்காரு அவரு.
ஓகே
ஆமா, அந்த ஃபீலிங் அளவு அந்த அளவுக்கு ஃபீலிங் இருக்கு நம்ம கூட.
ஃபீலிங் இருக்கு. யாரு முருகர் மேலையா அங்க வந்து பொண்ணுங்க மேலையா?
அப்படின்னு சொல்லலாம்.
ஆ இது தங்கச்சி பா அடுத்த விளாக தங்கச்சி பாக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனா முருகன் தான் மெயினா என் கூட வராரு.
பார்த்துனா உனக்கு செமத்தியா அடி விழும், பாத்துக்கோ.
ஜென்ரலா
மணமகள் கோச்சுக்கோ.
மணமகள் இல்லடா, மணமகன் கோச்சுப்பாரு. நம்ம ஒருத்தங்க நம்மள எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா நம்ம போற வழியில ஏதாவது மண்டபத்துல திருமணம் நடக்குதுன்னா நம்ம பத்திரிகை வைக்கிறாங்களோ இல்லையோ போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வரணும். இல்லைன்னா வந்து அந்த மணமகனும் மணமகளும் கோச்சுப்பாங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு, இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
பொண்ணு மாப்பிள்ளையோட குடும்பங்கள் கோச்சுக்குவோம், வராங்களே சாப்பிட்டு போகாம போறாங்களே அப்படின்னு. ஈவன் பத்திரிகை வைக்கலனாலும் போகணும். அதுதான் நம்மளுடைய
தமிழ்நாடு
தமிழ் பண்பாடுன்னு சொல்ல முடியாது, அதுதான் நம்மளுடைய மனிதன் மனித குலத்திற்கு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம்னு வச்சுக்கேன்.
Three hours later.
விளாகோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக்கில் தான் பேசிட்டு இருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக கன்வே பண்ணுறது தெரியல. இடையில என்ன ஆயிடுச்சுன்னா மைக்கோட பேட்டரி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. அதனால வந்து நம்மளால் ஃபர்தராக வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா thank you so much. And நம்ம மீண்டும் நெக்ஸ்ட் விளாக்ல சந்திப்போம். பாய்.